ஏய் செல்வா, அது ஆன் பண்ணு.
சைலண்டா இருங்க.
ஏன் என்னாச்சு?
வாக்கிங்கே வர மாட்டேங்குது. ஏய் என்ன?
லைவ் வாங்க. செல்வா, லைவ் வாங்காதே.
ஒரு ஆடு அவெல்லாம் யூஸ் பண்ண முடியாது.
ம்.
ஆ ஏய் போன.
நீ அப்படியே எடுத்துக்கோ. அது ரெடி ஆயிடுச்சுன்னா சொல்லு. ரெக்கார்ட் பண்ணும்போது சொல்லு. ரெடி ஆயிடுச்சுன்னா சொல்லு.
ஏன் மட்டும் மாலை வந்தாங்க. நம்ம எதுக்கு தான் வராங்க?
அதெல்லாம் சார்ஜர்லாம் இருக்கு.
மழை ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். ரொம்ப ஆர்வமாக இருக்கு.
தம்பி, அங்கே நின்றுடா, ஒண்ணுமே பரவாயில்ல. கேமரா ஃபோன் பண்ணு. அவனை மட்டும் ஃபோன் பண்ணி எங்கண்ணா வரீங்க, நான் கேமரா சார் வந்து என்ன நீ வந்து சொல்லு, நான் வரேன்னு சொல்லு. அவன் உள்ள வந்துட்டுனா நீ போய் வாங்கிட்டு வந்துடு. கொடை பத்திரம், கொடை நம்ம இங்கே தேடக்கூடாது. கொடை வண்டியில் வச்சுரு. கொடை காணாம போயிடும். கொடை வண்டியில் வச்சுட்டு மைக்கை மட்டும் கையில் வச்சுக்கோ.
மிகப்பெரிய மனிதர், ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து சரவணன் சார் அவருங்க. எப்பவும் வெள்ளை ட்ரெஸ் போடுவாங்க, அதே மாதிரி அவருடைய உள்ளமும் வந்து அவ்வளோ வெள்ளையாக இருக்கும். சினிமா வந்து உசுருக்கு உசுராக நேசித்தவர். ஒரு 10 நிமிஷம் பேசுனா 10 தடவை அப்பாச்சி அப்பாச்சின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபாதரை வந்து நினைவுபடுத்திக்கிறாரு. என் மேலே ரொம்ப அன்பு, என்னுடைய நல்லா விரும்பி, என்னுடைய கஷ்ட காலங்களெல்லாம் எனக்கு துணையாக நின்றவர். ஏவிஎம்மில் வந்து ஒரு 9 படம் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த 9 படமும் வந்து பெரிய ஹிட்டு. அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து சரவணன் சார்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது. இது 80ஸில் வந்து முரட்டுக்காளை தமிழில் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக செலவெடுத்த படம் 80ஸில். 20ஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம், பிரம்மாண்டமான படம். அதே மாதிரி இப்போ 220ஸில் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். ஸோ அது வந்து நடக்கவே இல்லை. அவருடைய மறைவு வந்து ரொம்ப மனசு பாதிக்குது. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். வணக்கம்.
ஏய் செல்வா, அது ஆன் பண்ணு.
சைலண்டா இருங்க.
ஏன் என்னாச்சு?
யார் என்ன ஆச்சுன்னு கேட்காத.
ஏய், இந்த கேம் லைவ் ஆகலையா?
என்ன
ஏய் செல்வா, லைவ் வாங்காதே.
ஒரு
லைவ் ஆஃப் ஆயிடுச்சு.
திரும்பிட்டே எங்க ஆடு அவ்வளோ வயசு முடியாது.
ம்,
நான் போன
இது அப்படியே எடுத்துக்கோ. அது ரெடி ஆயிடுச்சுன்னா சொல்லு. ரெக்கார்ட் பண்ணும்போது சொல்லு, ப்ளே பண்ணு. ரெடி ஆயிடுச்சுன்னா சொல்லு, ப்ளே பண்ணு.
ஏய் முத்திரம் மழை வந்தாங்க. நம்ம எதுக்கு தான் வராங்க?
Silence please.
மிகப்பெரிய மனிதர், ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து சரவணன் சார் அவருங்க. எப்பவும் வெள்ளை ட்ரெஸ் போடுவாங்க, அதே மாதிரி அவருடைய உள்ளமும் வந்து அவ்வளோ வெள்ளையாக இருக்கும். சினிமா வந்து உசுருக்கு உசுராக நேசித்தவர். ஒரு 10 நிமிஷம் பேசுனா 10 தடவை அப்பாச்சி அப்பாச்சின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபாதரை வந்து நினைவுபடுத்திக்கிறாரு. என் மேலே ரொம்ப அன்பு, என்னுடைய நல்லா விரும்பி என்னுடைய கஷ்ட காலங்களெல்லாம் எனக்கு துணையாக நின்றவர். ஏவிஎம்மில் வந்து ஒரு 9 படம் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த 9 படமும் வந்து பெரிய ஹிட்டு. அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து சரவணன் சார்னு சொன்னால் அது வந்து மிக ஆகாது. இது 80ஸில் வந்து முரட்டுக்காளை தமிழில் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக செலவெடுத்த படம் 80ஸில். 20ஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம், பிரம்மாண்டமான படம். அதே மாதிரி இப்போ 220ஸில் வந்து 20ஸில் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். ஸோ அது வந்து நடக்கவே இல்லை. அவருடைய மறைவு வந்து ரொம்ப மனசு பாதிக்குது. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். வணக்கம்.